ஒரு மனுஷன் இலக்கை அடையிறதுக்கு, நாம் நினச்சதை அடையிறதுக்கு முதல்ல பிலீவுங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வேணும். இந்த நம்பிக்கை எப்பெல்லாம் நம்மளை காலை வாரி விடுது, எப்பெல்லாம் சொதப்பி விடுது, அது எதனாலன்னு பார்க்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது மனுஷனுக்கு முதன் ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணமாக ஒரு நிறுவனத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், எந்த நம்பிக்கையில் நாம் பண்ணுறோம்? அங்கே இருக்கிற லேபர்ஸும் கொஞ்சம் நம்மளோட மிஷினரிஸ், கொஞ்சம் ஆர்டர் கொடுக்குறவங்க, நாம் ஆர்டர் கொடுக்குறவங்க எடுக்கிறது, இது போல் இந்த இந்த வட்டங்கள் தான் நம்மளோட இந்த தொழில் கூடம்னு வைங்க. நமக்கு வீட்டில் பயிற்சி கொடுக்குறாங்க, முதல்ல நீ நம்பு, நீ பெரிய ஆளாக வருவ, நீ நம்பிக்கையை வை, முதல்ல நம்பிக்கைங்கிற ஸ்கெட்சை போடு, அது உன்னையோட இலக்கை கொண்டுட்டு போய் சரியான இடத்துல வைக்கும், முதல்ல நம்பு, உன்னைய நம்பு, இப்படி நம்மளோட பெரியவங்க சொல்கிறாங்க. இதை எப்படி நாம் மிகையாக தப்பாக நம்ம சொதப்பிடுறோம்? கூடையே பயணிச்சுட்டு வரான், ஒரு ஒரு நாலு லேபர் பயணிச்சுக்கிட்டு வரான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் நாம் ஓரளவுக்கு நாம் யார் அப்படிங்கிறது ஆர்டர் கொடுக்குற இடத்துல தெரியுதுன்னு வைங்க. இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னேறணும்னு நெ நினைக்கிறீங்க, அந்த நம்பிக்கையோட இன்னும் கொஞ்சம் மிகையான அந்த ஒரு இதுக்குள்ளே போகிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க, முதல்ல இந்த ஆளுங்களெல்லாம் தூக்குங்க, முதல்ல இது மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி ஆர்டர் எடுங்க, இப்படி எக்ஸிக்யூட்டிவை வைங்க அப்படின்னு ஒருத்தர் உங்களோட ஒரு மாமா ஒரு சித்தப்பா சொல்கிறாருன்னு வைங்களேன். உடனே நாம் அந்த கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து வந்த ஆட்களை நம்ம எப்போ வெளியே தள்ளுறோமோ, ஏன்னா புது ஆள் உள்ளே வர்றவங்களுக்கு நம்மளோட நடவடிக்கை என்னன்னு தெரியாது. அவர் ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருப்பார், இல்லை நிறைய அனுபவங்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த வரவையும் ஏற்றுக்கணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்களையும் நாம் விட்டுடக்கூடாது. அதை வந்து விட்டுடக்கூடாதுன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குதர்க்கமாக இல்லாமல் அவங்களோட அந்த வலிமையான அந்த தோழமை தேவை அப்படின்னு உங்களுக்கு பட்டுதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இல்லை இவங்க இருக்கட்டும்னு சொல்ல பழகணும். எங்கெல்லாம் வந்து தயக்கம் மேலிட்டு நம்மளோட விருப்பங்களை சொல்லாமல் விடுறோமோ அங்கேயே நம்மளோட அந்த நம்பிக்கை சுவர் கொஞ்சம் தகர்த்து தகரவே செய்யும். ஒரு சின்ன சறுக்கல் வருது உங்களுக்கு. அப்போ அவங்க இப்போ கூட இருக்கவங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே ஒரு பத்து காரணத்தை சொல்கிறாங்க. அதில் இந்த ஒரு காரணமும் வருது, நீ பழைய ஆட்களை எடுத்துட்டு புதுசாக இப்போ இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீ உன்னை அப்டேட் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்னு பத்து விஷயத்தோட அந்த ஒரு விஷயத்தையும் சொன்னாங்கன்னாலுமே நீங்கள் அதில் உங்களோட அந்த சுய நினைவை நழுவாமல் தழுவாமல் அப்படி இருக்கணும். அதாவது இல்லை அது ஒரு காரணம் கிடையாது, அது எனக்கு வந்து உறுதியாக தெரியுங்கிற அந்த உங்களுக்கு அந் அதில் ஒரு பிலீவ் இருக்கணும்.
ஏன்னா அந்த நாலு பேர் உங்களுக்கு அஸ்திவாரமாக இருந்திருக்காங்கங்கிற பட்சத்தில் உங்கள் மனசு அந்தளவுக்கு நம்பிக்கையோட உணரும் பட்சத்தில் இப்படி தயக்கம் இல்லாமல் சொல்லணும். வேறு எதை எதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த தயக்கத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடாது. அப்போ இதுவும் அதுவும் உங்கள் மனசில் நின்னதும் உங்கள் சுற்றி இருக்கவங்க சொல்கிறதையும் போட்டு நீங்கள் மனதில் குழப்பிக்கிட்டீங்கன்னா எல்லாமே அப்படியே கொலாப்ஸ் ஆகும். எதுவுமே ஒரு சரியான சிந்தனை பண்ண முடியாது. இன்னொரு அன்றாட நம்ம குடும்பத்து ஒரு உதாரணத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ அதை உங்கள் பிள்ளை வந்து கா நைட்டு சொல்லிடுறான், அம்மா எனக்கு வந்து பூரி அப்படின்னு சொல்லிடுறான். காலையிலக்குள்ளே உங்களுக்கு ஒரு மிட் நைட்டில் தான் அந்த குழந்தைக்கு ஒரு ஜலதோஷமோ இல்லை வாந்தி வருது இல்லை செரிமானம் இல்லை, அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச போது அப்போ ஏதோ ஒரு டானிக் கொடுத்து படுக்க வைக்கிறீங்க. காலையில் எழுந்த உடனே அவன் கேட்டுட்டானேங்கிறதுனால அந்த ஒரு நம்பிக்கையை அவனுக்கு கொடுத்துட்டோமே அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த பூரி போட்டு தரக்கூடாது இல்லையா? அந்த இடத்துல சமயோஜிதம்ங்கிறது உங்களுக்கு வந்துடுது. அப்போ உங்களுக்கு அது இடியாப்பமோ இட்லியோ ஏதோ ஒன்று செய்து தரீங்க. இதுதான் இந்த சமயோஜிதம் அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த இடத்துல நமக்கு வரணும். ஏன்னா எப்பயுமே சமயோஜித புத்தி எனக்கு இருக்குது அப்படின்னு நம்ம மாறுதட்டிக்கிட்டோம்னா நிறைய இடத்துல சொதப்பல் வரும். அதாவது வாக்கு கொடுக்கறது, நாம் ஒரு பிலீவை கொண்டு வர்றது, சமயோஜிதம், இது எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதையே சார்ந்து ஒரே போல் ரிசல்ட்டை தராது. இடத்துக்கு இடம், சூழ்நிலைக்கு சூழ்நிலை வேறுபாடாக தான் அமையும்.